எட்டு தோட்டாக்கள் படத்தை இயக்கிய ஸ்ரீகணேஷ் அடுத்து சித்தார்த் சரத்குமார் தேவயானி உள்ளிட்ட பலர் நடித்திருக்கும் திரி பிஹெச்கே என்ற குடும்ப படத்தை இயக்கியிருக்கிறார் சாந்தி டாக்கி சார்பில் இப்படத்தை அருண் விஸ்வா தயாரித்திருக்கிறார் இவர் ஏற்கனவே சிவகார்த்திகேயன் நடித்த மாவீரன் படத்தை தயாரித்தவர் ஆவார் திரி பிஹெச்கே படத்துக்கு அம்ரித் இசையமைத்திருக்கிறார் இப்படத்தின் பாடல் மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு சென்னையில் இன்று நடந்தது இந்நிகழ்வில் படக்குழுவினர் மற்றும் இயக்குனர் மாரி செல்வராஜ் நடிகர் ரவி மோகன் உள்ளிட்ட ஏராளமான பிரபலங்கள் கலந்து கொண்டு பேசினார்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்ந்த வீட்டை பெற்றையும் தங்களுக்கு கனவு இல்லமாக இருந்த வீடு பற்றியும் மிகவும் உருக்கமுடன் பேசினார்கள் அந்த பேச்சை கேட்டு நடிகர் சித்தார்த் கண்ணீர் விட்டார் பின்னர் மேடையில் பேச வந்த சித்தார்த் கையில் கற்சிப்புடன் வந்து கண்களில் கண்ணீர் தார தாரையாக கொட்ட அவர் படத்தை பற்றியும் தன்னுடைய வாழ்க்கை பற்றியும் மனம் திறந்து பேசினார் சித்தார்த் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் எல்லோருக்கும் வணக்கம் தாய் தந்தை நான் சொல்றேன் வந்த இருந்து இது என்னோட நாற்பதாவது படம் ஒரு நடிகனா தான் எங்க தாய் தந்தை கிட்ட அந்த விஷயத்த ஷேர் பண்றப்போ எங்க அப்பா பாத்து சொன்னாரு நாற்பது படம் அரிசியாக செத்துவோம் அப்படின்னு அந்த கேள்விக்கு நான் பதிலும் சொல்ல ஆனா அந்த கேள்வியில ஒரு பெருமை இருந்தது ஒரு ஆச்சரியம் இருந்தது எங்க கண் அப்பா கண்ணில் ஒரு ரிலீஃப் எல்லாரும் அழகிச்சிங்க சார் ரொம்ப கஷ்டமா இருக்கு சார் எல்லாம் செல்வம் ரவி அருண் விஸ்வா யாரெல்லாம் பேசணும்னு எல்லாரும் அழகி ரொம்ப ஒரு ரொம்ப இமோஷன கட்சி போட இந்த நாற்பது படங்கள் அமைச்சு கொடுத்தது தாய் தந்தை தாய் வந்து எழுத்தாள தந்தை வந்து தயாரிப்பட அவங்க ரெண்டு பேரும் என்ன நம்பி என் மேல முதலீடு செஞ்சு என்ன அழகா காட்டணும்னு முயற்சி செஞ்சு என்ன பிற படுத்துறதுக்கு அவங்க சொந்த காசு போட்டு எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களும் அவங்களுக்காக உழைச்சு எனக்கே நாற்பது படம் தாண்டது வந்து ரொம்ப ஒரு நிகழாக இருக்கு அந்த நாற்பதாவது படத்தை வந்து ஒரு தாய் தந்தை எனக்காக அமைச்சு கொடுக்குறாங்க தாயை எழுத்தாளர் ஸ்ரீகணேஷ் தந்தை வந்து தயாரிப்பாளர் அருண் விஷ்வா தேங்க்யூ ஸ்ரீ என் நம்பி எனக்காக இந்த பிரபுவும் இந்த கேரக்டர் கொடுத்ததுக்கு அண்ட் இவ்வளோ இமோஷனல் ஆக்குற அளவுக்கு அதுவும் ரிலீஸ்க்கு முன்னாடி இவ்வளோ இமோஷனல் ஆக்கிற அளவுக்கு ஒரு கதையும் ஒரு படத்தையும் இவ்வளோ முதலீடையும் என் மேலே போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அருண் என்னோட ஃபார்ட்டி எய்த் இஸ் இஸ் யுவர் செகண்ட் ஃபிலிம் மை ஃபார்ட்டி எய்த் ஃபிலிம் அண்ட் திஸ் ரிலேஷன்ஷிப் வில் கண்டினியூ அண்ட் ஐ வில் ஐ எவரிங் பிகேம் மெமரபிள் பிகாஸ் ஆஃப் வாட் யூ டீ அண்ட் நம்ம ரெண்டு பேரும் ஒரே விஷயத்து தான் சப்போர்ட் பண்ணோம் ஸ்ரீயோட ஸ்கிரிப்டை சப்போர்ட் பண்ணோம் அந்த ஸ்ரீ வந்து லாஸ்ட் டே ஷூட்டிங் சைலண்ட் ஷாட் மாண்டேஜ் எடுக்கிறது பார்த்தா கூட அந்த ஃபுல் பவுன்ஸ் செக்யூரிட்டி பிளாங்கெட் மாதிரி செட்டில் படிச்சிருப்பாரு ஸ்ரீகாந்த் அது ஒரு அசன் தெர்டராக எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அண்ட் தாய் தந்தை இந்த த்ரீ பிஹெச்கி உருவாகிறதுக்கான காரணம் ஒரு தாய் தந்தை கேரக்டர்ஸில் வாசுதேவன் சாந்தி இது முக்கியமாக ப்ரீபிஎச் கே வந்து இந்த தாய் தந்தை பார்த்து இந்த படம் ஸோ சரத்குமார் அண்ட் தேவியானி ரெண்டு பேருமே என்னோட நாற்பதாவது படத்துல என்னோட இவ்வளோ பெரிய ஸ்டார்ஸ் நீங்கள் எனக்காக இந்த படம் பண்ணது நான் நெவர் பண்ணிடு அண்ட் நாங்கள் எதாவது ஒரு ஃபேம்லியாக ட்ராவல் பண்ணிருக்கோம் திஸ் யூனிட் வாஸ் வெரி இமோஷனல் அண்ட் அதுக்கு முக்கியமான காரணம் ஷரத் அண்ட் இந்த தேவியானி சரத்சரன் தேவியானி மேம் அவங்க எங்களை பார்த்துட்டு விதம் அவங்க வந்து இவ்வளோ படங்கள் நடிச்சதுக்கு அப்புறம் கூட ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஷூட்டிங் ஸ்பாட்டையும் அவங்களோட ஃபஸ்ட் படத்தோட ஒரு ஒரு பிளேஸ் மாதிரி ட்ரீட் பண்ணுது அவங்க எல்லாரையும் ஈக்குவலாக பார்த்தது அவங்க வந்து பயிற்சிங்கிற பேர்லையா இருக்கட்டும் புரிதலுங்கிற பேர்லையா இருக்கட்டும் அக்கறைங்கிற பேர்லையா இருக்கட்டும் அவங்க எடுத்துக்கிட்ட எஃபர்ட் டைம் பேஷன் அதெல்லாம் பயங்கர இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயம் அண்ட் ஏன்னா அவங்க ஃபிலிம் காலத்துலேருந்து ஒரு வருஷம் தியேட்டரில் ஓடின படங்கள் எடுத்த மிகப்பெரிய திரை நட்சத்திரங்கள் அண்ட் தெய்வானி மேம் வந்து ஒரு ஒரு குடும்ப தலைவி ஒரு ஒரு செட்டுக்கே அழகு ஒரு செட்டுக்கே லட்சணம் ஒரு செட்டுக்கே ஒரு பணி எல்லாமே தெய்வானி மேம் இந்த செட்ல அண்ட் எவ்வளவு கஷ்டமான ஒரு ஷூட்டிங் இருந்தாலும் அந்த ஃபேஸ்ல இருக்கிற ஒரு ஸ்மைல் சரி வாங்க எதுக்கு ஏதாவது ஒரு டல்லா இருக்கீங்க கீப் கீப் ஆன் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கு எல்லாம் கொடுத்ததுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் நான் எவ்வளோ தேங்க்ஸ் சொன்னாலும் அது பத்தாது சூரிய வம்சம்ன்ற ஒரு படத்தோட பாதிப்பு சரத் சொல்ற மாதிரி முப்பது வருஷத்துக்கு அப்புறம் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் முந்நூறு வருஷத்துக்கு அப்புறம் கூட இருக்கும் ஏன்னா அது அவ்வளோ ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு படம் அந்த படத்தில் கலகட்டின ஒரு ஜோடி அவங்களுக்கு ஒரு குடும்பம் அவங்களுக்கு பசங்கு இருந்தால் எப்படி இருக்கும்னு ஒரு அழகான கனவுக்கு பதில் தான் இந்த த்ரீ பிஹெச்கே ஸோ அந்த குடும்பத்தில் என்னோட மூணு ஹீரோயின்ஸ் தேவயானி மீதா அண்ட் சைத்ரா இந்த மூணு ஹீரோயின்ஸ் தான் இந்த படமே அவங்களோட டிசிஷன்ஸ் அவங்களோட ரியாக்ஷன்ஸ் அவங்களோட புத்திசாலித்தனம் அதுதான் இந்த வாசுதேவனையும் பிரபுவையும் வழிகாட்டி அவங்கள வந்து லைஃப்பில் ஒரு நல்ல இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது அதுதான் நிஜ வாழ்க்கையிலும் நடக்கும் வி ஆர் ஹூ வி ஆர் பிகாஸ் ஆஃப் த விமன் ஹூ சப்போர்ட் அஸ் அண்ட் த்ரீ பிஹெசிங் எனக்கு அஸ் அன் ஆக்டர் ரொம்ப ஒரு ஒரு பர்சனலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிகாஸ் இப்போ யோ ஷூட்டிங் மல்டிபிள் ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப் நமக்கே நம்ம அந்த இடத்த கடந்து வந்திருப்போம் அது ஞாபகம் வந்துட்டு போகும் ஸோ அதை வந்து ஸ்ரீகணேஷோட எழுத்துல வந்து படிக்கிறப்போவே ஒரு ஃபீல் ஆமா இல்லை இது எங்கள் அப்பா பார்க்குற மாதிரி எங்கள் அம்மா பார்க்குற மாதிரி எங்கள் அக்காவை பார்க்குற மாதிரி என்னை பார்க்குற மாதிரி அது எல்லாமே ஸ்கிரிப்ட் படிக்கிறப்போ எழுத்தாளர்களோட மேஜிக் வந்து அந்த வார்த்தை வந்து வெளியில் எடுத்து வந்து உங்கள் சட்டை சட்காலில் பிடிச்சிடும் அந்த அளவுக்கு ஒரு வேர்ட்ஸ் அதோட யூஸ் இருக்கும் அண்ட் இந்த படத்தில் இருக்கிற இமோஷனல் மோமெண்ட்ஸ் ஒரு ஒரு குடும்பம் சேர்ந்து பயணிக்கிறது அவங்க வந்து ஒருத்தரை வெட்டுக் கொடுக்காத சேர்ந்து இருக்கிறது இப்போ எனக்கு எங்கள் அம்மா அப்பா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்க வந்து சின்ன பசங்களை வச்சிட்டு மொதல் முறையாக ஒரு சொந்த வீடு கட்டின அந்த மெமரிஸ் நான் முத முறையாக ஒரு சொந்த வீடு எங்கள் அம்மா அப்பாவோட சொந்த வீடு தான் என்னோட முதல் சொந்த வீடு சின்ன வயசுல அவங்க ரெண்டு பேரும் எல்லாத்தையும் பனை வச்சு அடகு வச்சு எப்படியோ ஒரு ஒரு செங்கலாக சேர்த்து கட்டின அந்த வீடு எனக்கு இன்னும் அந்த வீட்டில் தான் நாங்கள் இன்னும் இருக்கோம் ஸோ அது முப்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அண்ட் அந்த வீடு கட்டின அனுபவம் அவங்க வீடு கட்டினது எனக்கு இன்னும் நேற்று கட்டின மாதிரி ஞாபகம் இருக்குது நாங்கள் வளர்ந்த வீடு எனக்கு இது வரைக்கும் அவங்க அந்த வீட்டை தவிர சொந்த வீடுங்கிறது எனக்கு இருந்ததே கிடையாது இந்த வருஷம் தான் நான் கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் என் மனைவிக்காக முதல் முறையாக வீடு வாங்கினேன் ஸோ அது என்னோட லைஃப்பில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வாரம் அண்டு த்ரீ பிஹெச்கேங்கிற படம் நடிக்கிறப்போ ஒரு ஒரு த்ரீ பிஹெச்கி மாதிரி ஒரு வீடு வாங்குறது இஸ் அது ரொம்ப நல்ல சகுனமாக எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் பார்க்குறோம் ஏன்னா தட்ஸ் ஆல்சோ பிகாஸ் இதுவே ஒரு குடும்பமாக சேர்ந்து ஒரு படம் எடுத்துருக்கோம் அருண் ஸ்ரீ நான் இந்த படத்தில் நடிச்சி இந்த படத்தில் வேலை செஞ்ச டெக்னிஷியன் எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக தான் சேர்ந்து இந்த படத்தில் நடிச்சிருக்கோம் அண்ட் இந்த படத்தில் நடித்த எல்லாருக்குமே எனக்கு அமைஞ்ச மாதிரி இந்த மாசமே இல்லை எப்போ கூடிய சீக்கிரத்தில் உங்களோட கனவு வீடு உங்களுக்குன்னு ஒரு ஒரு இடம் ஒரு கலைக்கு மேலே ஒரு ஒரு ரூஃப் ஒரு அடையாளம் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி உங்களுக்கு அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன் நாங்க இந்த படம் ஷூட் பண்ற காலத்துல வாசுதேவன் சாந்தியோட குடும்பத்தை தான் நாங்கள் பார்த்துருக்கோம் எங்கேயுமே இந்த படத்துல நடிச்சவங்களோ டெக்னீஷியன்ஸோ பிரிச்சு நாங்க யோசிச்சதே கிடையாது பிகாஸ் அந்த அளவுக்கு ஸ்ரீ வந்து ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு கிராஃப் கொடுத்துருப்பாப்புல ஸோ வி ஆல் ரியலி என்ஜாய்ட் டூயிங் திஸ் ஃபோல் அண்ட் சரத் சார் சொன்ன மாதிரி ஒரு படத்துக்கான ரியாக்ஷன் எப்படி இருக்கும் நம்மளால யாராலுமே கணிக்க முடியாது இல்லையா ஸோ நம்ம அதை நடிக்கிறப்போ அதில் என்ன ஃபீல் ஆச்சோ அது மட்டும் நம்ம வெளிப்படையாக சொன்னால் நம்ம எதுக்கு இந்த படத்தில் நடிச்சோங்கிற ஒரு புரிதல் ஜென்ரலாக கிடைக்கும் பட் நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க இந்த ட்ரெய்லர் உங்களுக்கு அது முத்து சொன்னாப்பியா அயலி டேரக்டர் சொன்னாப்பியா இந்த ட்ரெய்லர் உங்களுக்கு பார்த்தா படம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு சொன்னார் இல்லையா ஸோ ஐ திங்க் ஐ அக்ரி வித் தேட் இட்ஸ் ட்ரெய்லர் இஸ் அ வெரி நைஸ் ரெப்ரஸண்டேஷன் ஆஃப் த ஃபில் specifically want to டு the த டெக்னிஷியன்ஸ் ஆஃப் film. ஃபில்ம் எடிட்டர் கணேஷ் யோபிஸ் தினேஷ் அண்ட் ஜிதன் ஆர்ட் டைரக்டர் வினோத் இந்த படத்தில் ஒர்க் பண்ண என்டையர் அசிஸ்டன்ட்ஸ் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸோட அசிஸ்டன்ட்ஸ் நீங்கள் போட்ட உழைப்பு இந்த படத்துக்காக உழைச்ச லிரிஸ்ட் சிங்கர்ஸ் அண்ட் அமௌண்ட் ஆஃப் ஒர்க் தட் இஸ் கான் இன் டு திஸ் ஃபில்ம் ஜஸ்ட் டு மேக் ஷூர் தட் இட் ஷுட் பி பிலீவபுள் அண்ட் இட் ஷுட் பி ஸ்வீட் அண்ட் இட் ஷுட் மேக் யூ ஸ்மைல் ஏன்னா அந்த புன்னகை தான் இந்த இந்த ஸ்ரீகணேஷுங்கிற ஒரு க்ரியேட்டரோட பியூட்டியை எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏதாவது ஒரு மூணாவது படம் டைரக்ட் பண்ணுற ஒரு டேரெக்டரை பற்றி இவ்வளோ பேர் நடித்து காமிச்சு அவர் எப்படி பேசுவார் அவர் எப்படி ஃபோன் பண்ணுவார் எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா நான் நான் இருபத்தஞ்சி வருஷத்தில் பார்த்ததே கிடையாது அண்ட் இப்போ வந்து இவ்வளோ தூரம் எல்லோரும் சொல்லிட்டாங்க அவர் மாதிரி நான் பேசி காமிக்கலன்னா என்னையே வீட்டில் உள்ள விட மாட்டாங்க ஸோ அவர் ஃபோன் பண்ணுவார் சே அப்படின்னு ஃபோன் கேட்கும் சொல்லுங்கள் ஸ்ரீ ஒன்றும் இல்ல சார் அது வந்து அப்படின்னு தான் ஆரம்பிப்பார் எல்லாத்துக்கும் முன்னாடியும் ஒரு சிரிப்பு இருக்கும் எல்லா வார்த்தைகளுக்கு நடுவுல ஒரு சிரிப்பு இருக்கும் அதுக்கு என்லயும் ஒரு சிரிப்பு இருக்கும் ஐ திங்க் தட்ஸ் இஸ் ஆஃப் சன்ஷைன் அண்ட் அது ஒரு பக்கம் இருக்க அதுக்கு பின்னாடி ஒரு பயங்கர சபான ஒரு குழந்த இருக்கு அந்த குழந்தைக்கு தான் என்ன வேணும்னு தெரியும் அது ரொம்ப கியூட்டா கேட்பேன் எனக்கு அந்த பொம்மை வேணும்னு கேட்கும் இல்லை க கொடுக்க முடியாதுன்னா அதுக்கு ஒரு ரியாக்ஷன் வரும் பாருங்க அவ்வளோ க்யூட்டாக தான் இருக்கும் ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு ஒரு தீயாக ஒன்று எரியும் ஏன்னா எனக்கு வேணுங்கிறதுன்னு எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறங்கிற ஒரு பிடிவாதம் கண்ணில் தெரியும் ஆனால் வாய்ஸில் மாறாது ஸ்மைல் குறையாது ஸோ ஹீஸ் அ வெரி வெரி பொசிவ் க்ரியேட்டர் ஆஃப் திஸ் க்ரியேஷன் இஸ் அ வெரி கிளியர் வெரி ஸ்டபன் வெரி குட் எனக்கு ஸ்டபனுங்கிற வார்த்தை ரொம்ப பிடிக்கும் பயங்கர பிடிவாகும் அண்ட் வி ரியலி என்ஜாய் ட்ராவலிங் ஆன் திஸ் ஃபிலிம் டுகெதர் இன்னொரு விழா நாயகன் என் அன்புத் தம்பி அமிர்த் ராம்நாத் ஐ சோ ஸோ ப்ரவுட் ஆஃப் யூ அண்ட் ஜெயஸ்ரீ அக்கா இட்ஸ் ஜீனியஸ் ட்ரெயில் பிளேசர் இங்கே எல்லாருக்குமே ஒரு ஒரு பயங்கர இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காங்க பாம்பே அக்கா அவங்களோட யூ கேரிங் இட் ஃபார்வர்ட் ஓ கரெக்ட் உடனே மம்சி கம்ஸ் சினிமா எனக்கு அப்படிலாம் கிடையாது இட்ஸ் அ வெரி கூல் டூட் எல்லோருமே அண்ட் த அப்ரோச் திஸ் ஃபிலிம் நான் ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட்டு அருண் ஸ்ரீ ஸ்ரீகணேஷன் கேட்டேன் இந்த படம் வந்து வாழ்க்கையை பார்த்தவன் மியூசிக் போட்டால் நல்லா இருக்குமான்னு ஒரு கேள்வி கேட்டேன் ஏன்னா எனக்கு அந்த கஷ்டப்பட்டுருக்காங்களா இல்லையாங்கிற கேள்விக்கு எனக்கு பொறுதே தெரியாது பட் செல்ல நம்ம பேசியிருக்கோம் அதை பற்றி பட் இதுக்கு ஒரு வயசு ஒரு அனுபவம் இவ்வளோ சன்ரைஸ் இவ்வளோ சன்செட் பார்த்தவன் பிஃபோர் சன்ரைஸ் ஆஃப்டர் சன்செட் மியூசிக் போட்டால் பெட்டராக இருக்குமான்னு ஒரு கேள்வி கேட்டேன் அப்போ வந்து அவரோட ஒரு கட் ஃபீல் இந்த பையன்கிட்ட ஒரு சோல் இருக்கு அவர் ஏதோ ஒன்று பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அந்த கட் ஃபீல்னால் இன்னைக்கு ஒரு படத்தையே நிறுத்தி இருக்குன்னு எனக்கு ஒரு ஒரு இடத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்கு மியூசிக் ஆஃப் த ஃபில்ம் இஸ் ஸோ பியூட்டிஃபுல்ங்க ஒரு புது கலைஞன் அவனோட வாய்ஸ் வாட் ஹீ வாண்ட்ஸ் டு ஷோ த வேர்ல்ட் அதுக்கு சரியான வடிவம் கூட இன்னும் அமையலை அதுக்கு சரியான எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் அமையலை பட் வென் நேற்றுக்கு நைட்டு எங்களோட டிரெக்டர்ஸ் யூனியனே இங்கே வந்திருக்குங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஸ்ரீகணேஷ் எங்களோட டைரக்டர்ஸ் கம்யூனிட்டி வந்திருக்காங்க அவங்களோட நேற்று நைட் பேசினப்போ அவங்க எல்லாரும் அமிருத்தை பற்றி அவ்வளோ பவர்ஃபுல்லாக அவ்வளோ பெருமையாக பேசினாங்க அமிர்தத் தட் இஸ் த பெஸ்ட் காம்ப்ளிமெண்ட் யூ கேன் கெட் டிரெக்டர்ஸ் ஸ்டாக் டு யூ இல்லை டிரெக்டர்ஸ் ஸ்டாக் அபவுட் யூ அது வந்து சினிமாவில் அதை விட டெஸ்டிமோனியல் அதோட பெட்டர் ரிவ்யூ அவங்களுக்கு கிடைக்கவே முடியாது அண்ட் எல்லாருமே அதான் சொன்னாங்க எங்கே மியூசிக் ஸ்டார்ட் ஆகுது எங்கே எண்ட் ஆகுது அதோட இம்பேக்ட் என்ன அண்ட் தேவானி மேம் பேசுகிறப்போ ஸ்பாட்டிங் பற்றி செல்வமும் சொன்னார் இதை வே அவர் பார்த்த வேர்ஷன் அப்படி இருக்கு அண்ட் தேவையானி மேம் ஒரு ஆர்டிஸ்டோட பெர்ஃபார்மன்ஸை இன்னும் ஹைலைட் பண்ணி போஸ்ட் ப்ரொடக்ஷனில் படத்தை நெருகேற்றிட்டு இந்த படத்தில் நடிச்சுருந்தா நடந்துருக்கு அஸ் ஃபார்ஸ் இந்த வீடு வாங்குற யூனிவர்சாலிட்டி பற்றி சரத் சார் சொன்னார் டெய்லி காலையில் எல்லாரும் அசம்பிள் பண்ணுறப்போ இந்த டாபிக் ஓடும் இன்னமும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு சொந்த வீடு அப்படிங்கிறது எவ்வளோ ரெலவெண்ட் எவ்வளோ பேர் அதை டெய்லி பேசுகிறோம் இன்னைக்கு வந்ததில் இன்னும் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா இன்னமும் அதுதான் மெயின் விஷயம் அருணோட அப்பா வந்து அழகான ஒரு புன்னகையை கொடுக்குறாரு உங்கள் கதை ரொம்ப இன்ஸ்பைரிங்கான கதை சார் அண்ட் இன்றைக்கி வந்து இந்த சொந்த வீடு எப்படி இம்பார்ட்டண்ட்டோ அவங்க வந்து அம்மா பேர்ல சாந்தி காஃபீஸ்ன்னு கம்பெனி ஆரம்பிச்சு அதுல ஒன்னும் இல்லை ரெண்டாவது படத்துல இருந்து சாந்தி காஃபீஸ்னா இந்த இந்த மாதிரி படங்கள் நாங்கள் பண்ணுவோம்னு ஒரு ஒரு வீடு கட்டுற தானே ஏன்னா கல்யாணம் பண்ணிப்பார் வீடு கட்டிப்பார் அந்த மாதிரிதான் சினிமா எடுத்துப்பார் தயாரிப்பாளனோட வாழ்க்கை அவ்வளோ ஒரு வாலட்டைலான ஒரு வாழ்க்கை பட் வி ஆர் கியார் ஒரு வீடு கட்டுறதுக்கு எப்படி ஒரு குடும்பமே சேர்ந்து உழைக்கிறதோ ஒரு படத்தை அந்த மாதிரி உருவாக்குறதுக்கு ஒரு தயாரிப்பாளன் சம்டைம்ஸ் தனியாக வருஷ கணக்காக தே ஸ்ட்ரகிள் ஸோ நானும் ஸ்ரீயும் நல்லா இருக்கிறதுக்காக உங்கள் பையன் வந்து ரொம்ப மேலே கெட்டிருக்காரு இந்த படத்தில் அண்ட் ஸ்வாதி அப்படி ஐ ஆம் ஸோ ஹாப்பி தட் ஹி இஸ் ஃபவுண்ட் பார்ட்னர் லைக் யூ இட் மீன்ஸ் அ லாட் தட் யூனோ தி ஹேஸ் த ஸ்ட்ரென்த் டு டு யூனோ ஃபேஸ் எனி திங் இன் லைஃப் அண்ட் இந்த படம் எடுக்கிறதுக்கான டெசிஷனே நான் ரொம்ப பாராட்டு வரும் தேங்க் யூ ஃபார் சூசிங் திஸ் ஃபில்ம் அண்ட் நீங்கள்தான் ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரிப்டை ஸ்கிரிப்டாக படிச்சுட்டு இன்ஃபேக்ட் ஸ்ரீகணேஷ் வந்து அப்போது இது கமர்ஷியலாக அப்படிலாம் நிறைய யோசிப்பார் ஸோ சரி நீங்கள் எதுங்க அது யார் கையிலங்க இருக்குது நமக்கு கதை பிடிச்சிருக்கா நம்ம அது கதையை அட்டன் பண்ணுவோம் நம்மளால முடியும் ஜப்பனீஸ் ஃபிலாசபி ஒன்று இருக்குது நம்ம எந்த வேலையை செய்யணும்னா நமக்கு நல்லா வர வேலை நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குற வேலை நமக்கு சம்பளம் தர வேலை இந்த மூணுன்னு நம்ம தேடிட்டு போனோம்னா நம்ம எப்போவுமே சந்தோஷமாக இருப்போம் ஐ திங்க் அருண் கண்டிப்பாக அதை பண்ணியிருக்காரு சாந்தி டாக்கீஸ்க்காக அண்ட் ஸ்ரீகணேஷ் அது ரைட்டர் எல்லா படத்துலையும் அதுதான் தான் பண்ணுவார் இந்த படத்தை வந்து நேற்று கே சுழிகுமார் சாரோட இன்டர்வியூ ஒன்று ஒரு அவர் பெரிய மனஸ் பண்ணி ஒரு இன்டர்வியூ இங்களைலாம் சேர்த்து கேள்வி கேட்குற மாதிரி ஒன்று பண்ணார் அப்போ அவரை வந்து கேட்டார் தேவியாணி மேம் கேட்டு என்னம்மா தேவியாணி சித்தார்த்துக்கு அம்மாவை நடிச்சிருக்கீங்களா அப்படின்னு நான் சொன்னேன் இல்லை சார் உங்களுக்கு யாரும் தப்பாக சொல்லியிருக்காங்க என்ன என்ன பாச சொல்கிறீங்க இல்லை நான் தான் தேவியானி மேம்க்கு சன்னாக நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னேன் அதான் நான் சொன்னேன் இல்லை நீங்கள் அது சொல்ல ஒரு வாட்டி யோசிச்சு பாருங்கள் அப்படின்னு சொன்னேன் ஏன்னா ஆன்சாம்பிள் காசு படத்தோட அழகே அதுதான் கதை தான் ஹீரோ கதை தான் ஹீரோயின் சினிமா தான் ஹீரோ சினிமா தான் ஹீரோயின் இசை தான் ஹீரோ இசை தான் ஹீரோயின் இந்த படத்தில் யாருமே யாருக்காகவும் எதுவுமே ஒரு ஒரு அந்த ஒரு ஏறினா யார் மேல் படி யார் கிரி படி இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது இந்த படத்தை நிறுத்துறது இந்த படத்தோட ஆனஸ்டி இந்த படத்தோட அழகு அண்ட் அந்த அழகு வந்து நடிப்பு வடிவத்தில் நீதாவும் சைத்ராவும் இந்த படத்தில் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க அதை நீங்களே பாருங்கள் அதெல்லாம் பார்த்து ரொம்ப ரொம்ப இமோஷனல் ஆகிட்டாங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் அதே மாதிரி சரத் சரும் தேவானி ராமும் ஒன்று பண்ணியிருக்காங்க அதையும் நான் அப்படியே அங்கேயே மைண்ட் அங்கேயே இருந்துருச்சு ஸோ நான் சின்னம் சொல்கிறேன் இது வந்து தாய் தந்தை ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு அழகை க்ரியேட் பண்ணுறது தான் இந்த உலகம் அதே மாதிரி தான் இந்த படமும் அதே மாதிரி தான் இந்த வாசுதேவன் அண்ட் ஃபேமிலி அண்ட் எனக்கு நாற்பதாவது படத்தில் இந்த மாதிரி ஒரு இமோஷனல் டெப்த் அண்ட் ஆனஸ்டி இருக்கிற படம் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் அண்ட் நாங்கள் எப்போவுமே எல்லா படத்தையும் ஃபர்ஸ்ட் படம் வந்து தான் பார்ப்போம் பிகாஸ் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இன்றைக்கி நைட் பேசுகிறவங்க எல்லாரோடய என்னையா ரிலாக்ஸாக தூங்கலாமா ரிலீஸ்க்கு முன்னாடி என்னென்னு என்ன இன்னும் நோஸ் இல்லையா வாட் இஸ் கோயிங் டு ஹேப்பன் பட் அந்த அன்சர்டினிட்டியில் கூட நடித்தவங்க எல்லாருமே கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே இந்த ப்ராசஸை எவ்வளோ அழகான ப்ராசஸ் ஆக்க முடியுமோ அவ்வளோ அழகான ப்ராசஸ்ஸாக ஆக்கி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த தருணத்தில் ஐ வாண்ட் டு சே தேங்க்யூ டு மை மேக்அப் ஆர்டிஸ்ட் சிவமல்லேஸ்வர் அவர் வரும் ஏன்னா அவர் என் கூட இருபத்தி மூணு வருஷமாக இருக்கார் அண்ட் எல்லோருமே வந்துட்டு இளமையாக இருக்கீங்க இளமையாக இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லிகிட்டே இருக்காங்க உங்களுக்கு வயசே ஆகாதா அப்படின்லாம் கேட்குறாங்க பட் அதுக்கு பின்னாடி இருக்கிற டெக்னிக்கல் கிராஃப்ட் சிவா சருக்கு மட்டும்தான் தெரியும் ஸோ எங்களுக்கு நீங்கள் என் ஃபேஸை பார்த்தோ என்னோட உருவத்தை பார்த்தோ ஏதாவது சொல்கிறீங்கன்னா அதுக்கு நிறையா டிஸ்கஷன் நிறைய மெனக்கெடல் நடக்கும் ஏன்னா எங்களுக்கு எல்லாமே சினிமா தான் ஸோ நாங்கள் கற்றுக்கிட்டதும் சினிமாவில் தான் நாங்கள் சம்பாதிச்சு திரும்ப கொடுத்ததும் சினிமாவுக்கு தான் அந்த ட்ராவலில் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸ் கூட இருந்தால் ஒரு நடிகனுக்கு வந்து ஃப்யூச்சர் மேலே ஒரு சின்ன கான்ஃபிடன்ஸ் வருது அண்டு இதுக்கு முன்னாடி என்னோட ரொம்ப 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 நெருங்கிய நண்பன் ஒருத்தன் பேசினான் நாங்கள் ரெண்டு பேரும் வளர்ந்து வளர்ந்து டுவெண்ட்டி இயர்ஸ் அப்படியே வளர்ந்துட்டோம் ரவி நிறைய பேர் தெரியாது நீ நான் நீ மாதிரி நான் என்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது பட் நான் எப்படி அவன் வீட்டில் இன்னொரு பையனும் அவனும் என் வீட்டில் இன்னொரு பையன் எங்கள் பேரெண்ட்ஸே ஒருத்தர் ஒருத்தர் அப்படி தான் சொல்லிப்பாங்க அண்ட் நான் ரவி கிட்டே சொன்னேன் எனக்கு இந்த படம் மோகன் சர்க்கிட்ட பார்க்கணும் ரவி தெரியாது நானும் மோகன் சார் நிறைய எஸ்எம்எஸ்சில் வாட்ஸ்அப்பில் பேசிப்போம் ரெகுலராக பேசிப்போம் ஸோ மோகன் சார் சர்க்கிட்ட இந்த படம் நான் போட்டு பண்ணிக்கணும்னு சொல்லியிருந்தேன் ஏன்னா எனக்கு எப்படி பொம்மருலுங்கிற கதை வந்து அவங்க வீட்டிலேருந்து நடந்த கதை அது அப்படியே வந்து நான் தான் ஆக்சுவலாக பொம்மருல ரவியாக நடித்தேன் நான் பண்ண ரோலாக ரவி தமிழில் சந்தோஷமா நடித்தேன் அதான் அந்த படம் உருவாகின ஒரு மேஜிக் அண்டு அந்த அந் அதுக்கு முன்னாடியும் ஒரு படம் நாங்கள் ரெண்டு பேரும் добரேவ வட نوસ્તાนంటి నిరంతన ఇంగ సంథింగ్ సంథింగ్ అనకో మనకో సో వి हैव ट्रैवल टुगेदर फॉर 20 ఇయర్స్ అవనోడ వలచిల్లా యావదర్చేయకి అవనోడ వలచిల్లా అవనోడ వలచీకు వి హావ్ ఆల్వేస్ సీన్ ఈచ్ అదర్ యాస్ బ్రదర్స్ అండ్ ది పోనా పాథోనే డాడా డైరెక్టర్ నా డాడా డైరెక్టర్ సోలాదిnga కరతీబబు డైరెక్టర్ అని చెల్లుnga అని చెల్లిన బికాజ్ ఐ హావ్ సో మెనీ ఎక్స్‌పెక్టేషన్స్ ఫ్రమ్ దట్ ఫిల్ మీరు ఎప్పుడూనే లల్లరుండా నేను ఎప్పుడూ సంతోషంగా ఉంటని ఐ లవ్ యు వెరీ మచ్ அண்ட் அருண் ஸ்ரீ ஸ்ரீகணேஷன் எனக்கு படம் போட்டுக்காக நான் எனக்கு நேற்று நீ படம் பார்த்துருக்கேன் இதை நான் உண்மையாக கண்டிக்கிறேன் அது அப்புறமா நம்ம பேசுவோம் யாராவது மறந்துடுவேன்னா ப்ளீஸ் ஃபார் கிவ் இந்த படம் வந்து ஜூலை ஃபோர்த் ரிலீஸ் ஆகுது இட்ஸ் அ பியூட்டிஃபுல் ஃபில்ம் டெட் ஆல் ஆஃப் இஸ் ரெலி என்ஜாய்டு மேக்கிங் எனக்கு இந்த படம் பற்றி பேசுகிறப்ப எவ்வளோ இமோஷனாக இருக்கும் இந்த படத்தை பண்ணதுக்காக நான் எவ்வளோ சந்தோஷப்படுறேன்னோ அது உங்கள் வேஸ் அண்ட் ஆடியன்ஸ் அது நீங்கள் ஃபீல் பண்ண முடிஞ்சால் ஸ்ரீகணேஷ் ஹஜ் தான ரிய ரிய ரியலி கிரேட் ஜாப்ன்னு நான் சொல்லுவேன் பட் ஆஸ் ஆஃப் நவு எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் படி தேங்க்யூ ஸ்ரீ தேங்க்யூ ஃபார் கிவிங் ஆல் ஆஃப் ஃபர்ஸ் திஸ் ஃபில் அண்ட் ஐ கான் வெயிட் டு சி வாட் யூ ரைட் நெக்ஸ்ட் அண்ட் உங்களோடய ஐம்பதாவது படத்தோட விழாவில் உங்களுக்கு எவ்வளோ நான் நரைச்ச முடி இருந்தாலும் எல்லோரும் உங்களோடய பேசுகிற ஸ்டைல் பற்றி இப்படியே வந்து திரும்ப வர்ணிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் பிகாஸ் இட்ஸ் ரியலி ப்ரெஷர்ஸ் நான் அதை பார்த்ததே கிடையாது செல்வம் ரொம்ப அழைச்சிங்க நினைக்கி பழைய ஞாபகத்தெல்லாம் தோல்வி பதினேழு வருஷம் முன்னாடி நடந்த விஷயத்துலாம் திரும்ப ஞாபகப்படுத்தி அண்டு அருண் விஸ்வாக்கு எனக்கும் நிறைய காமனாலிட்டிஸ் இருக்கு அவர் வந்து மணி சார் கிட்ட போய் அஸ்டன்டா சார் ரேங்க் வயசு முன்னவர் அப்ப சார் என்ன சொன்னாருன்னு கூட சொல்லிடுறாங்க இண்டஸ்ட்ரி நீட்ஸ் கிரேட் ப்ரொடியூசர்ஸ் லைக் யூ ஒழுங்காக போய் படம் எடுங்க அப்படின்னு எங்க சார் சொல்லி அமைச்சிருக்காரு அவர் அவரும் தேங்க் காட் அவர் சொன்னார் அப்புறம் எல்லாம் த்ரீ பிஹெச்கே எனக்கு வந்துருக்கேன் வந்திருக்காரு ரெண்டாவது அவரும் ஒரு கமல் ஃபேன் ஸோ நாங்கள் பேர் தூரத்துலேருந்து சார் ஒரு ஒரு இமயமலை மாதிரி பார்த்துருக்கோம் அண்டு மூணாவது அவரோட ஆசான்னு என்னோடய ஃப்ரெண்டு ராமன் ஸோ நிறைய காமனாலிட்டிஸ் இருக்கிற ரெண்டு பேர் இந்த படத்தில் இணைஞ்சிருக்கோம் சாந்தி காபீஸ்க்கு என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதுவும் சொன்ன மாதிரி யார் என்ன சொல்கிறாங்க எவ்வளோ வசூல் பண்ணதுன்னு தாண்டி இந்த படத்தை பண்ணதுக்கு அவர் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுற வார்த்தை சொன்னார் பார்த்தீங்களா அது ரொம்ப உண்மையான வார்த்தை பிகாஸ் அவர் என்னைக்கு காபி செக் பண்ணாரோ அந்த நைட்டு எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாரு இதே வார்த்தை சொன்னார் எனக்கு நாளைக்கு என்ன நடக்கும்லாம் தெரியாது பிரதர் இந்த படம் சூஸ் பண்ணதுக்கு நான் ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் படத்தை ரொம்ப அழகாக அவர் வர்ணிச்சார் எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் அவங்க வந்து செலக்ட் பண்ணுற படத்தை அவங்களுக்கு வேணுங்கிற மாதிரி முடிக்கிறதுக்கு ஒரு ரைட் இருக்குது அது நல்லபடியாக வெளியே வரணும் அது எல்லாரும் பார்க்க வைக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் சினிமா நீட்ஸ் தாய் தந்தை தாய் எழுத்தாளர் தந்தை தயாரிப்பாளர் உங்களோட ட்ரைப் வளர்ந்து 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 வளர்ந்துகிட்டே இருக்கணும் அப்போ தான் எங்களோட ட்ரைப் வந்து ஒரு வளர்ச்சிக்கான ஒரு சான்ஸே எதிர்பார்க்க முடியும் ஸோ ஒரு நடிகனை நான் அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் ஜூலை ஃபோர்த் குடும்பத்தோடு அந்த படத்தை பாருங்கள் ஐ ஹோப் இட் வில் சாட்டிஸ்ஃபை ஆல் ஆஃப் யூஸ் தேங்க்யூ ஸோ மச் தேங்க் யூ